அனைவரும் சர்வ கடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. செல்வ வளத்தை பெருக்கும் கருப்பு வெந்தயம். வெந்தயம்னா இது கருப்பு கூட இருக்கா? ஆச்சரியமா இருக்கலாம். ஆனால் இந்த கருப்பு வெந்தயத்தினுடைய தன்மைன்றது பல மடங்கு அற்புதமான பலனை தரக்கூடியது. செல்வ வளம் ஒரு மனிதனுக்கு அது இருந்தால் மட்டும்தான் மதிப்பு மரியாதை, இல்லைன்னா மதிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் என் குடும்பம் நல்லா இருக்கணும், எங்களுக்கு வந்து கஷ்டங்கள் இருக்கக்கூடாது, வசதி வாய்ப்புகள் இருக்கணும், நாங்கள் தொட்ட காரியங்கள்லாம் துலங்கணும், இப்படித்தான் வழிபாடுகளில் பரிகாரங்களில் மற்ற விஷயங்கள்லாம் நம்ம கொண்டு போகிறோம். அதே மாதிரி தான் இன்றளவும் இந்த அம்மா அருள்வாக்கு சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய அபூர்வமான தகவல்கள், சித்தர் முறையில் உள்ள தாந்திரிக பரிகார முறைகள், இந்த மாதிரி விஷயங்களை தான் நான் தொடர்ந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். காரணம் எதனால் அப்படின்னா, ஒரு விஷயம் சொல்லுவோம் இல்லையா, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. பொருள் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் நம்மளுக்கு எதுவுமே இல்லை. அருள் இல்லைன்னா அங்கே கிளம்பி போகிற இடத்துல நம்மளுக்கு எதுவும் இல்லை. அப்போ அருளையும் பொருளையும் ஒன்று சேர பெறணும். வசதி இருக்கிறவங்க பல ஆலயங்களுக்கு செல்லலாம், பல பரிகாரங்களை பண்ணிக்க முடியும். வசதி இல்லாதவங்க, கஷ்டப்படக்கூடியவங்க, எனக்கு எந்த ஒரு வழியும் இல்லைன்னு நிர்கதியாக நிற்கக்கூடியவங்க, அப்படிப்பட்டவங்க கூட தான் வாழ்க்கையை சரி பண்ணிக்கிறதுக்காக வளப்படுத்திக்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் தான் இந்த அருள்வாக்கு அம்மாவினுடைய சேனலினுடைய முக்கியத்துவம். அதனால மட்டும்தான் எத்தனையோ பேர் அம்மா நாங்கள் நீங்கள் சொல்லி நாங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கோம், நீங்கள் சொல்லி நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நாங்கள் செய்கிறோம், இன்னைக்கு ஒரு குறை எங்களுக்கு இல்லை. இதுதான் நாங்கள் வந்து காதால கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அதாவது வெள்ளிக்கிழமை அப்படின்னா மங்களமான நாள், அம்பாளுக்குரிய நாள் அப்படின்னு தான் எல்லோருமே ஆத்மார்த்தமாக வழிபாடுகள் செய்கிறோம். ஆனால் அது சுக்கிரனுக்குரிய நாள், sukrahorai. இந்த சுக்கிர ஓரையில் இந்த கருப்பு வெந்தயம் இருக்கு இல்லையா, அந்த வெந்தயத்தை என்ன பண்ணணும்னா 18 முடிச்சுகள் மஞ்ச துணியில கட்டணும். மஞ்ச துணியில 18 முடிச்சுகள் கட்டி அதை என்ன பண்ணணும் அப்படின்னா 18 வாரங்கள் இந்த செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய இந்த முறையை செய்யறதுக்கு உண்டான பரிகாரம் இது. செவ்வாய், அதாவது வந்து வெள்ளிக்கிழமையானா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரையில் தீபத்தை பொருத்தி அது என்ன விளக்கு இருக்கோ அந்த விளக்கை பொருத்தி இந்த முடிச்சை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு தாம்பாள தட்டில் நெல்மணிகள் பரப்பி அதில் வந்து ஒரு வெத்தலையை வச்சு ஒரு விளக்கை பொருத்தி அதுக்கு மேலே ஒரு தட்டை வைத்து அந்த தட்டிலன்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு கைப்பிடி ஏலக்காயை அது மேலே பரப்பி அதுக்கு மேலே இந்த மஞ்சள் துணியில் முடித்த கருப்பு வெந்தயத்தை வைக்கணும்.
உங்களுக்கு தெரிஞ்ச லக்ஷ்மியினுடைய போற்றிகளை சொல்லலாம், காயத்ரியை சொல்லலாம், மந்திரங்களை சொல்லலாம், எதை வேணாலும் சொல்லலாம். இல்லையா ஓம் ஹைம் வசுதே வசுதாரே வசுகரி தனகரி தானியகரி ரத்னகரி ஸ்வாகா அப்படின்னு நீங்க சொல்லணும். இதை வந்து நீங்க 54 முறையோ 108 முறையோ இதை பூஜை செய்து சுக்கிர ஓரையில் இந்த பூஜையெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் மறுநாள் சனிக்கிழமை இந்த முடிச்ச பணம் புழங்கக்கூடிய இடம், நீங்கள் அது உங்கள் எங்கே நீங்கள் பணத்தை வைப்பீங்களோ எங்கே நகையை வைப்பீங்களோ அந்த இடத்துல ஒரு சந்தன குங்குமம் அந்த துணிக்கு வச்சு அந்த முடிச்ச தூக்கி அந்த இடத்துல வச்சுடணும். அதே மாதிரி 18 வாரங்கள் வெள்ளிக்கிழமை நான் சொன்ன முறையில் இந்த ஏலக்காவை தொடர்ந்து பயன்படுத்தலாம், இந்த நெல்லை தொடர்ந்து பிரம்மதானியத்தை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி செய்து அந்த வெந்தயத்தை நீங்கள் வந்து பணம் புழங்குற இடத்துல வச்சுட்டு வர உங்களுடைய வளர்ச்சி அதிவேகமாக வளர செல்வ வளங்கள் அதிகமாக பெறும். இந்த பரிகார முறை இது வரைக்கும் யாரும் சொல்லாத முறை, அபூர்வமான நூலிலிருந்து எடுக்கப்பட்டது, உங்க வாழ்க்கையை வளப்படுத்த நலப்படுத்த கொடுக்கப்பட்டது. ஆத்மார்த்தமாக இந்த 18 வாரங்கள் செய்யுங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் சாய்ராம்.